காதலும் நேசிப்பும் என்றும்.
இப்போ வந்து நாங்கள் காரில் கீரமங்கலத்துலேருந்து கிளம்பி அப்படியே நம்ம சிவகங்கையை நோக்கி பயணம் போயிட்டுருக்கோம். மணி பார்த்தீங்கன்னா மணி கரெக்டாக 3 மணி. 5 மணி அப்போ தான் கேக் கட் பண்ணுறாங்க. அதனால் இப்போ 3 மணிக்கு போனோன்னா இங்கேருந்து சிவகங்கை 2 மணி நேரமாக, நம்ம போனால் 1.5 மணி நேரத்தில் நம்ம போயிடுவோம் வேகமாக. அதனால் பிரச்சனை இல்லை. அதனால் போயிட்டுருக்கோம். தர்ஷன் வந்து தூங்கிட்டு இருந்தவன் வந்து இப்போ எந்திரிச்சிட்டான். இப்போ அப்படியே நம்ம சிவகங்கையிலேருந்து கேக் கட் பண்ணி முடிச்சதுமே நம்ம வந்து தென்காசி போகிறோம். சிவகங்கை டு தென்காசி போகிறோம். திரும்ப கீரமங்கலம் வந்து எப்போ வருவோம்னா அது வந்து வீடியோ அப்டேட் வரும் உங்களுக்கு. வீட்டுக்கு வந்து இந்த மேலே வந்து காங்கிரீட் தானே அது பேர் சொன்னோம், காங்கிரீட் போடும்போது ரூஃப் போடும்போது நம்ம வருவோம்.
காங்கிரீட் ரூப்பு போடுறான்.
ஸோ அது வந்து யாருக்கும் அந்த அளவுக்கு சொல்லலை, நாங்கள் மட்டும்தான்
இன்னும் முக்கியமாக வீட்டு வீடியோ போட்டு வந்து எல்லாருமே யாருமே அதில் வந்து ஒரு பேட் கமெண்ட் கூட வரல.
பண்ணலை.
ஸோ அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, உண்மைக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ஸோ நம்ம வீடு கட்டுறோம், ஸோ அதை வந்து நம்ம வேற மாதிரி கொண்டு போயிடக்கூடாது அப்படின்னு நாங்கள் நினச்சோம். பட் வீடியோ போட்டு நீங்கள் சொன்ன அந்த கமெண்ட் படிக்கும் போது எங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது, சந்தோஷமா இருந்துச்சு.
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்
எல்லாருமே முக்கால்வாசி கமெண்ட் அல்லது 99% வந்து நல்லா கமெண்ட் பண்ணியிருக்கேன். அந்த 1% கமெண்ட் வந்து எங்களை பேசுகிற மற்றவங்கள பேசும்போது கஷ்டமாக இருந்துச்சு, அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் கிடையாது.
ஒரு சில
பட் வீடு கட்டின வீடு அந்த வீடு சாரி வீடோட அப்டேட் பண்ணும் போது எல்லாருமே அந்த வீடியோ தான் நாங்கள் ரொம்ப வெயிட் பண்ணோம்
இந்த வீடியோ தான் நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்தோங்கிற அளவுக்கெல்லாம் நல்லா பேசியிருந்தீங்க.
அளவுக்குலாம் பேசியிருந்தீங்க.
அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
ஸோ அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்.
இங்கே பாருங்க, பின்னாடி வந்து குடம், சைக்கிள், இது மஹி பர்த்டேவோட கிஃப்ட் சைக்கிள் எல்லாத்தையுமே.
அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் மேபி.
ஆமாம், இப்போ இன்றைக்கி தான் போட்டோம்.
ஆமாம்,
பர்த்டே வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பர்த்டேக்கு மறுநாள் தான் வரும்.
ராம்யோகா அண்ணா நீ போட்ட பிறகு போடுறோம்.
ஸோ சேலை ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ இந்த ட்ரெஸ் எல்லாம் அவங்க எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வந்து நான் ப்ளவுஸ் எடுக்கலான்னு பார்த்தா, சேலை எடுக்கலான்னு பார்த்தா சேலை வந்து அமையலை, லைட்டாக தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
அப்படி ஒன்றும் லைட்டாக தான் சேஞ்ச்.
இந்த சேரீ வந்து எனக்கு வந்து சுபா ஆரி ஃபேஷன் அந்த சிஸ்டர் தான் ஆரியும் பண்ணி சாரியுமே நம்ம கிஃப்ட் பண்ணாங்க. ப்ளவுஸ் வந்து 2 டேஸில் பண்ணி எனக்கு கொரியர் பண்ணிட்டாங்க. உண்மையுமே சூப்பராக இருந்துச்சு.
ஈரோட்லேருந்து
ஈரோட்டில் இருந்து அழகாக இருந்துச்சு.
இவங்க போடுற முக்கால்
தர்ஷனோட அவுட்ஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் தான் போடுவோம்.
அதுவும் என்னைய மாதிரியே.
அதுவும் அப்பனை மாதிரியே எடுத்தாச்சு. அவனுக்குமே அவனுக்கு வந்து ட்ரெஸ் இல்லை, அதனால சரி லட்சிக்க மேட்சாக எடுத்துருவோம்னு சொல்லி எடுத்துட்டோம். ஓகேவா? ஓகே. இப்போ வந்து அம்மாடி ஸ்பீட் பிரேக்கர் போட்டுருக்கு.
எப்போதுமே வந்து பர்த்டே வந்து எப்போதும் லேட்டாக தான் பண்ணுவோம், நைட்டு தான் பண்ணுறது. என்னன்னு தெரில, அண்ணன் சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்கன்னு சொல்லிட்டோம். சரி சீக்கிரம் கிளம்பி, சீக்கிரமே கிளம்பல.
ஸோ நம்ம வந்து இப்போ சீக்கிரம் கிளம்பி போய்கிட்டு இருக்கோம்.
ஆக்சுவலி 3 மணி 2 மணி கிளம்புவோன்னு பார்த்தோம். கடைசியாக 1 hour ஆயிரம் எப்படி கிளம்ப.
நான் வந்து தர்ஷன் வந்து 12 மணிக்கு 11:30க்கெல்லாம் நான் குளிக்க வச்சிட்டேன்.
நமக்கு வேலை
குளிக்க வச்ச உடனேவே நான் வந்து குளிச்சிட்டேன். குளிச்சு வந்து நான் தலையை காய வைக்க லேட்டாகும்னு சொல்லி தலையை காய வச்சு இது சீவி நான் இது தலை சீவினது 11 மணிக்கு நான் தலை சீவி நான் ரெடியாக உட்காந்துக்கிட்டேன். ஸோ நான் வந்து 2 மணிக்கெல்லாம் ரெடி ஆகிட்டேன். லெச்சு வந்து எல்லா திங்ஸையும் எடுத்து வச்சுட்டு இங்கேருந்து அத்தையை போய் கடையில் விட்டுட்டு கடையில் கொஞ்சம் வேலை பார்த்துட்டு வந்தாங்க.
திங்ஸு போய் கடையில் கொஞ்சம் வேலை அதெல்லாம் பார்த்துட்டு
ஸோ கடையில் வேலை பார்த்துட்டு அப்புறம் கடையிலேருந்து திரும்ப வந்து அத்தையை விட்டுட்டு அத்தையை கூட்டிகிட்டு போய் கொடிக்கிற மேலே விட்டுட்டு திரும்ப வந்து ஜாமான்லாம் வண்டியில் ஏற்றி
ஒன்று ஒன்றா பண்ணவும் டைம் ஆயிடுச்சு. கொடிக்கிற விட்டுட்டு திரும்பி வந்து ஜாமான் வண்டியில ஏற்றி, வண்டியில ஜாமான் இல்லை, வண்டி ஜாமான் தான் வண்டியா இருக்கு, அந்த மாதிரி இருக்கு ஃபுல்லா.
அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் அது எல்லாமே பண்ணி அரேஞ்ச் பண்ணுறதுக்கு கிளம்புனா கரெக்டாக 3 மணிக்கெலாம் வண்டியை வெளியே எடுத்துகிட்டு
தென்காசி போனோன்னே அப்படியே இங்கே போய் படுத்தோன்னு வைங்க, அப்படி இருக்கும் இங்கே.
மெத்தையில் போய் படுத்துடணும். சரி ஓகே வாங்க நம்ம வந்து பர்த்டே vlog பாருங்கள். ஸோ எப்படி செலிப்ரேட் பண்ணுறோம் எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள்.
எங்களுக்கே தெரியல, எங்களுக்கே ஒரு சர்ப்ரைஸாக இருக்கு அங்கே போகிறது. மாடியில் பண்ணுறேன் நான் சிம்பிளாக பண்ணுவேன்டான்னா, ஆனால் பட் மாடியில் பண்ணுறேன்னு அம்மாட்ட சொல்லிடுவேன் போல, அம்மா சொல்லிட்டு இருந்தா மாடியிலடா அப்படின்னு. ஸோ எங்களுக்கு ஒரு புது வீட்டில் வந்து பண்ணும்போது கொஞ்சம் கிராண்டாக பண்ணணும்னு அந்த இது எனக்கும் ஆசை இருக்குது, அண்ணனுக்கு அதே மாதிரி தான்.
எக்ஸைட்மெண்ட் ஃபஸ்ட் டைமா
ஸோ அப்படிங்கும் போது எப்படி இருக்குங்கிறது சர்ப்ரைஸாக இருக்குது எனக்கு.
போய் பார்த்து ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, பட் இருந்தாலும் நாங்களும் போய் பார்க்கலாம்.
சிங்கக்குட்டியை போய் பார்க்கணும். காலையில் சிங்கக்குட்டி ஒரு ட்ரெஸ் போட்டு இன்ஸ்டாவில் போட்டிருந்தான், அடி வேற மாதிரி இருந்தான் மகி குர்தா டைப் நல்லா இருக்குது தம்பிக்கு, ரொம்ப பிடிக்கும்.
குர்தா ஒயிட்டு எனக்கு அந்த மாதிரி ட்ரெஸ் தாங்க ரொம்ப பிடிக்கும்.
அது சூப்பராக இருந்துச்சு.
ஸோ நாங்கள் எடுத்ததுமே அந்த மாதிரி ட்ரெஸ் தான் எடுத்திருக்கோம் அவனுக்கு. பட் ஆனால் எனக்கு பிடிச்ச கலர் பிங்க் கலரில் எடுத்திருக்கேன், அவனுக்கு அழகாக இருக்கும். என்னடா தர்ஷா?
தம்பி தூக்கத்தில் இருக்கார்.
தூக்கத்தில் இருக்கா? அதான் சரி ஓகே நம்ம வந்து இதுக்கப்புறம் வந்து நேராக சிவகங்கை போய் பார்க்கலாம். அது முன்னாடி போகிறது யார் அது?
இல்ல இல்ல அப்பா தம்பினா இருக்கு,
அப்பா தான் பின்னாடி ஏறி இருக்கா,
அம்மா பின்னாடி இருக்கா.
அத்தா இருக்கு,
அக்கா ஏறி இருக்கா, வேற யார் போறா உள்ள?
இல்ல உள்ளி ஆளுக்கு
யார் இருக்கா உள்ள சொல்லு.
ஆளுகாது
ஐயப்பனா?
எங்க அம்மாக்கு ஏசி போடாம இங்க போக முடியல, ஏசி போடல, அதான் அம்மா காலுக்கு தலையில கையை வச்சுட்டு உட்காந்துருக்கு போல.
அப்படியா? தெரியல எதுவுமே.
தெரியாது, ஸ்டிக்கர் ஒட்டிருக்குல்ல, எனக்கு தெரியும். இந்த கண்ணாடி இறக்கி விட்டு தான் போறா. அப்போ எப்படி சொல்லணும்னு சொல்லிட்டு ஏன் சொல்லு, மறுபடியும் சொல்லு, என்ன சொல்லு, கண்டுபிடி சொல்லுங்க, சொல்லு, கண்டுபிடி போனா அவனைய.
எப்படி சொல்லணும் மகிக்கு?
ஏ நீ எங்கடா போற? போயிட்டான் அண்ணன் போயிட்டான். மகி இங்க வா, சரி வாடா.
மகி
அவன் போட்டோ
நம்ம சிவகங்கை வந்தாச்சு. இப்பதான் எங்க அத்தை வராங்க பாய் கார்ல. அந்தா ஏன் மேலே ஏறான் தம்பி? இங்க வேலை எந்திரிச்சிட்டான். ஏய் அத்தை கூப்பிடு.
யாரா அது? வயசு அது?
ஆமா, வாங்க வாங்க. என்ன இவ்வளோ லேட்டு?
லேட் ஆயிடுச்சு கொஞ்சம் பிள்ளைங்களை
எங்க அத்தைங்க. டேய் வாங்க தம்பியை வாங்க. வேணாம், வேணாம்.
கொண்டு மாமா, எங்க மாமா கொடுக்க வேண்டியதுதானே?
சரிங்க சரி.
நான் எல்லாமே சின்ன இங்கே வா, அங்கிட்டு வெளிச்சம் அடிக்குது, இங்கே வா, இந்த சைடு இருந்து எடு. அவனுக்கு எப்படி கேட்க மாட்டேன். முன்னாடி முன்னாடி தள்ளி முன்னாடி லைட்டா. ஒண்ணு மட்டும்.
என்னங்க?
மாமா.
சிரி மகி, நல்லா சிரி.
அதை கிழிக்கணும். அங்கே பாரு, அங்கே பாரு. ஏமா ஸ்கிரீன் இறக்குமா கீழே?
மேல பயப்படாத.
போதும் போதும், விடு விடு.
பெரியம்மா அதை எடுங்க.
விடு, போதும் போதும்.
ஏய் விடு, உடைக்கடா, விடுறா விடுறா விடுறா, அடிச்சிடாத, விட்டுரு. அது திங்கிறது இல்ல, தின்னு.
அது பிச்சு தான் உடைக்க முடியும். இங்க பிச்சு தான் உடைக்கும். அவன் விளையாடுறதுல இருக்கான்.
அங்கே பாரு, சிரிப்பா.
இங்க பாரு சிரி, இங்க பாரு சிரி.
சிரிடா.
ஏய், கத்திய புடி, கத்திய புடி.
மகி சிரி, பல்ல காட்டு. லைட்டா காட்டு. இங்க பாரு, இங்க பாரு, என்னைய பார்த்து காட்டு.
அடிச்சுட்டு வயசு நீங்கிட்டு வந்து மூஞ்சிலே அடிப்பேன். மேல அடிக்கணும்.
அது திறந்து குடுறா.
மேல மேல அடி.
அப்படியே அடி அடி.
ஏய், கேக்கு கேக்கு இங்கிட்ட அடி.
ஐயோ.
அடி.
ட்ரெஸ் அடிக்க போறேன்.
ஆமா, கொஞ்சம் சிரி.
ஏய், இங்க திரும்பி அங்கிட்டு அடிக்கவியா?
ஏய் கை ஃபுல்லா நொர.
முடிஞ்சு விடு, முடிஞ்சு முடிஞ்சு.
ஐயோ.
முடிஞ்சு.
ஏய்.
எப்படி அவ்வளோ முடிஞ்சு விடு.
அச்சா, மைய மைய அண்ணா.
அண்ணனுக்கு ஊட்டுங்க.
அண்ணனுக்கு
அண்ணா கூட்டி விடு.
அண்ணனுக்கு ஆ ஊட்டு தர்சா.
கொஞ்சம்
அண்ணனை கூட்டி விடு.
ஊட்டு ஊட்டு ஆ ஊட்டு.
நிமிரு நிமிருங்க நிமிருங்க.
மகி மகி சிரி.
மேல மேல மேல.
தர்சா சிரி சிரி. மேல பாக்க.
இங்க பாருங்க மாமா பாரு. ரெண்டு பேரும் பாருங்க, இங்க வாங்க. ரெண்டு பேரும் கை கொடுங்க. ரெண்டு பேரும் பாருங்க, சிரிங்க.
தர்சா சிரி. ஈ காட்டுங்க ரெண்டு பேரும்.
வாய் ஃபுல்லா வச்சிருக்கேன்.
வாய் ஃபுல்லா கேக் வச்சிருக்கோம்.
சரி சரி, பையன் சார், பையன் சார்.
என்ன இருக்கு? விடு விடு விடு.
அங்க பாரு, அங்க பாரு.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
அங்க பாரு, அடே.
அங்க பாரு சிரி.
இங்க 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 இங்க.
அங்க பங்காளிய பார்த்து சிரி. அத்தை பார்த்து சிரி.
ஏய் சிந்து, டேபிள். இந்த ஊரா
போ போ அங்க போ.
போட்டோ
என்ன பெல்லடி இந்த புடுறா கீழே வச்சிருது. ஆ கிஃப்ட்.
பெரிய கார்.
சைக்கிள்.
அப்படியே கொடுத்துரு.
இங்க பாரு மகி.
என்ன பாக்குற?
அவன் கண்ணை பாரு, கண்ணு மட்டும் தான் இங்க இருக்கு. ஏய் மகி ட்ரெஸ் கலருக்கு சைக்கிள் வந்துருச்சு, கொடுங்க.
Car colour.
Car colour Dress லைட்டா மேட்ச்.
நீ வந்து கேக் ஊட்டிருக்கா, வேலையை முடிச்சிருவோம். கேக் சாப்பிடல, இதை எடுத்து ஊட்டுறாங்க.
கேக் கொடுக்காதீங்கடா தம்பி. கேக் வேணாம், சும்மா போட்டோ எடுத்துட்டு வாங்க.
நான் போறேன், இரு, அமைதியா.
வரேன், இரு, நான் வரேன், இரு.
ஏய் சூப்பர், போடு.
இரு, இரு.
டேய் இங்கடா.
ஊட்ட போறானா?
விட்டாரு, அமைதியா இரு, விட்டுரு.
மாட்டிடலாம்.
ஓகேவா?
கிரீம் சாப்பிட மாட்டான்.
வீட்டுல கேக் போட்டு விடணும்.
சும்மா சாப்பிட்டானா விட்டு சாப்பிட மாட்டானே.
வேண்டாம்.
சரி, லைட்டா கை மட்டும் வை.
நிறைய சாப்பிட்டான்.
கை மட்டும் வை. வைக்கல.
சரி, போட்டோ எடுத்துக்கோங்க, போட்டோ எடுங்க, போட்டோ எடுத்துருங்க.
போட்டோ மட்டும்.
இங்க பாரு மகி, இங்க பாரு.
மகி இங்க பாரு சிரி.
சிரிடா மகி, சிரி சிரி.
சிரிச்சு காட்டு.
சிரிச்சு காட்டு.
என்ன வேணும்?
ம். அவன் சாப்பிட முடியும்.
இரு வரேன், இரு வரேன், இரு வரேன். என்ன பண்ண?
என்ன பண்ண?
மகியா?
மைய என்ன பண்ணணும் உனக்கு?
சைக்கிள் கொடுக்கணுமா? இந்த இருக்கு.
தூக்கி கொடுங்க.
ஆ. மகி சைக்கிளை பாப்பியா மகி?
ஐயோ அழுக்காயிடுச்சாடா. தொடடா.
ஐயோ கிரீம்.
கையை தொடச்சு விடு.
வீட்டுல
நல்லா இருக்கா மையே? நீ அங்க போய் ஓட்டுவோம். பிடிச்சிருக்கா?
இல்ல,
நம்ம இறக்கணும். சீட்டு இறக்கணும்.
சீட்டு.
அச்சுமா இங்க கொண்டு வச்சிடறாங்க.
இந்தா குடு.
அவன்
யார் மேலே இடிச்சிடாத.
வாங்கிக்கோ. பிரிச்சு உடைச்சிருப்பு. இருடா.
பிரி.
சரி
வீடியோ எடுத்துக்கலாம். டேய், அப்புறம் பிரிப்போம் வா. இன்னும் நிறைய இருக்கு.
சரி, அப்புறம் பிரிச்சுக்குவோம்.
சரி, பிரி பிரி பிரி.
அடுத்து அடுத்து கிஃப்ட், பெரிய கிஃப்ட் இருக்கு வா.
கிஃப்ட் கொடுத்து விடு.
கிஃப்ட் இருக்கு பாருடா.
ஏ வீடு பிரிக்கட்டும்டா, வீடு பிரிக்கட்டும்.
எல்லாரும் சேர்ந்து பண்ணுங்க.
வா அருளு.
ஒண்ணு வாங்கியாச்சு.
எதுக்குடா அப்படி சிரிக்கிற?
அடுத்து வாங்க, அடுத்து வாங்க, அடுத்து வாங்க.
இரு இரு, அடுத்து வாங்க. அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாருடா.
ஏய், இங்க பாருடா.
வாங்கிக்கோ வாங்கிக்கோ. அவன் உள்ள விடு.
அங்க பாரு, சிரி.
அங்க பாரு, அங்க பாரு.
ஏய், இங்க பாரு மகி, சிரிடா.
கீழே வை.
மகி பாரு, எவ்வளவு அழகா சிரிக்கிறாங்க.
வாங்கி மறைச்சிடாத.
மகி சிரிமா சிரி.
சிரி.
ஆ
லைட்டா சிரி, கொஞ்சமா சிரி, கொஞ்சம்.
இரு, இரு, இரு. அங்க பாரு, அங்க பாரு. பாரு, அங்க பாரு.
அங்க பாரு, போட்டோ பாரு.
லைட்டா சிரி, லைட்டா, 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 லைட்டா.
போதும் போதும், போக முடியுது.
ஓபன் பண்ணுங்க.
இந்த அத்தை மஞ்சள்
இந்த அத்தை வந்துட்டா.
அச்சுமா நிகிலனை கூட்டு வாங்க. கேக் எடுத்து கொடுப்பியாம்மா நிகிலனுக்கு?
கேக் வெட்டி
அம்மா இந்த இருக்கு கத்தி.
மையா, அங்க பாரு, அங்க பாரு.
கொஞ்சம் நாங்க கையில கொடுத்து கேட்டேன். கேட்குறேன், ஆன்னு கேட்குறேன்.
அங்க பாருங்க மையா, அங்க பாரு. சிரிடா.
அந்த உட்கார வச்சு கொடுமா இங்கிட்ட.
என்ன?
பிளேட்டு கீழே இருந்துச்சு, அடுப்படியில.
குடு குடு குடு.
அந்த சைடு வைடா, அந்த சைடு தான் வெளிச்சம் இருக்கு.
இது யார் வாங்கி கொடுத்தது? இது யார் வாங்கினது?
திக்கணும்டா அவனுக்கு போடணும்.
எவன் தான் வாங்கினானா?
உன் தம்பி தான் வாங்கி கொடுத்தானா? பீரா பீரா பீரா.
தர்சா பிச்சு விடுங்க, பிச்சு விடுங்க, பிச்சு விடுங்க, ஐஸ் பிச்சு விடுங்க எல்லாரும்.
பிச்சுக்கோங்க, பீங்க பீங்க.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. உள்ள போடா.
இந்த இப்ப மெதுவா பிடி, மெதுவா மெதுவா.
ஆ சும்மா தான் சூப்பரா பிக்கான். பீடா பீடா.
ஓ, சும்மா நின்று அப்படி.
ஏய், இங்கிட்டு வாடா மைய, போட்டோ எடுக்கணும்டா. இங்கிட்டு வாடா உன்னை.
ஆ
3 போதுமாப்பா?
ஏ வாவ்.
அந்த இதை தூக்குடா. தூக்கவா?
அவனுக்கு வெளியில எடுத்தாதான் தெரியும்.
சிரி, நீ சிரிச்சு ஒரு போட்டோ மோஸ் கொடு. சிரிச்சு போட்டோ.
சாமி எங்கப்பா அவன் தேடுறான்.
இருமா, என்ன இது இவ்வளவு மாத்திரம் பார்க்கணும்.
மையே இங்க வந்து தருவா தரு.
அங்க பாரு, பேட் வாங்கி சின்ன பேட்டு. வா.
சரி மஞ்சள் இங்க பாரு.
தர்சா தர்சா கேமராவை பார்க்கணும். சரி
நீ இரு, நீ பேச்சு
அண்ணே அப்படியே நீங்க எல்லாரும் அமைதியா இருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க இங்க அப்படியே என்ன பார்க்கணும். மை my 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 இங்க இங்க.
ஏய் நீ பாருங்க சும்மா.
ஆ ஓகே ஓகே ஓகே.
Please please please.
இங்க பாரு, இங்க பாரு. இங்க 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 நீங்க எல்லாரும் இங்க பாருங்க. ஓகே, என்ன பார்க்கணும், என்ன பார்க்கணும்?
தர்ஷா தர்ஷா இங்க பாரு.
தர்சா சரி.
சிரி சிரி
இங்க இங்க மகி இங்க பாருங்க.
சிரிங்க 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 சிரிங்க.
இங்க என்ன பார்க்கணும்? Okay okay okay, smile smile.
Okay okay.
எங்க அத்தைக்கு வீடியோ வீடியோ.
ஆக்சுவலி இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா தென்காசியில் இருக்கோம்.
தென்காசியில இருக்கோம்.
தென்காசி வந்துட்டோம். என்னடா தங்காமல் இருக்கீங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி வந்து நகைக்கு வட்டி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வட்டி கட்டுறதுக்கு ஐடியா பண்ணிட்டோம்.
எஸ்,
அதனால தான் இன்றைக்கி வர மாதிரி ஆயிடுச்சு. இல்லாட்டி அங்கே தங்கிட்டு காலையில் எப்போதும் கிளம்புவோம்.
ஏன்னா போன வருஷம் இந்த டயத்துல தான் தம்பி பர்த்டே ஒட்டி நம்ம காருக்காக நகையை வந்து அடகு வச்சோம். கிட்டத்தட்ட ஒரு 2.5 லட்சத்துக்கிட்ட அடகு வச்சோம் நகையை.
வட்டியே ஒரு தொகை வந்துருச்சு, வேறு வழி இல்லை. சரி கட்டுறதுக்காண்டி தான் ஒடியாந்தோம்.
கட்டணும், திருப்ப முடியாது, அதனால கொஞ்சம் வட்டியாவது கட்டணும்னு சொல்லிட்டு தான் வந்தோம்.
அண்ணன்ட்ட சொல்லிட்டு தான் வந்தோம். ஓகே
இந்த அடுத்த மாதம் தம்பி பிறந்த நாளுக்குள்ளே 10ஆம் தேதிக்குள்ளே கட்டணும். அதனால நம்ம இப்பயே கட்டிட்டோம்னா நம்ம வந்துருமே, அதனால தான்.
ஃப்ரீ கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பர்த்டே வீடியோ எல்லாமே நல்லபடியாக பார்த்துருப்பீங்க. நல்லபடியாக சூப்பராக முடிஞ்சிருச்சு. மயிலன் வந்து சூப்பராக கோட் ஷூட்டு போட்டு, ஆனால் நான் கோட் ஷூட்டில் இப்போ பார்த்த மாதிரியே இருக்குது, புதுசாக பார்த்த மாதிரி இருந்துச்சு.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டதுலேயே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு உண்மையிலேயே. ஸோ எல்லாம் முடிச்சு நமக்கு தென்காசி வந்துட்டோம். இப்போ ஒரு
அத்தையுமே அத்தை மஞ்சள் எல்லாருமே அந்த டயத்துலேயே நைட்டே கிளம்பிட்டாங்க.
கிளம்பிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு வீட்டில் அவங்களுக்கு வேலை, மாடியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, செட்டு போட போகிறாங்க, அதனால் கிளம்பிட்டாங்க.
ஆமாம், செல்ஃப் போட அது என்ன செட்டு போட போகிறாங்க மஞ்சு வீட்டில்.
மற்றபடி தங்காமல் இருக்கேன் அது எதுவும் நினைக்க வேணாம். கண்டிப்பாக அடுத்த தடவை வரும்போது கண்டிப்பாக தங்கிடுவோம்.
கண்டிப்பாக தங்குவோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தஷ்குட்டியோட பர்த்டே வருது. எப்போ வருது பார்த்தீங்கன்னா மே 13ஆம் தேதி வருது. அடுத்து அதுக்கு எல்லாருமே இங்கே வருவாங்க. அதுக்கு வந்து நம்ம வீட்டில் வச்சு சிம்பிளாக தான் கொண்டாட போகிறோம்.
ஸோ இங்கே தான் இந்த செவத்தில் லைட்டாக சின்னதாக பண்ணிவிட்டு கட்டிலலாம் எடுத்துருவோம்.
இந்த இங்கே தான் நம்ம ரூமில் வச்சு தான் டெக்கரேஷனுக்கு எல்லா திங்ஸுமே வீட்டில் இருக்குது.
கட்டில் எடுத்துகிட்டு ஸோ இங்கே எல்லாம் இருக்கும். ஆமாம்,
ஆக்சுவலி அவனுக்கு வந்து ஆர்டர் போட்டாச்சு, ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஆர்டர் போட்டாச்சு, எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் நம்மளே டெக்கரேஷன் பண்ணி நம்மளே சிம்பிளாக கொண்டாடுவோம்.
ஆனால் கண்டிப்பாக வந்து அடுத்த வருஷம் பால் காய்ச்சி முடிஞ்சு கீரை மொத்தம் வந்து என்னோடய காசே இல்லாட்டியும் பரவாயில்ல, பெருசாக பண்ணுவேன் பிறந்த நாள்.
கீரமங்கலத்தில் பெருசாக பண்ணுவோம், வேற மாதிரி பிளான் பண்ணுவோம்.
ஃபஸ்ட்டு பிறந்த நாள் எப்படி பண்ணணும் அதே மாதிரி நாலாவது அதோட பெருசாகவே ஒரு மடங்கு பெருசாக பண்ண போகிறோம்.
அதை விட பெருசாக
கண்டிப்பாக பண்ணுவேன். அதனால் பண்ணாமல் இருக்க மாட்டேன். இந்த வருஷம் வந்து கம்மியாக, எப்போதும் 3 வருஷம் நல்லா இப்போ கிராண்டாக பண்ணேன். இந்த பர்த்டே மட்டும் சாரி ஆமாம் 2 வருஷம்.
2 வருஷம்டா, 3 வயசு தான் அவனுக்கு.
இப்போ இந்த வருஷம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக பண்ணுற மாதிரி ஐடியா பண்ணிவிட்டு
பட் சாப்பாடு இந்த வாட்டி வந்து எக்ஸ்ட்ரா என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா, தம்பி பேர் சொல்லி சாப்பாடு வைக்கலாம், கூட கூட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம்.
கொடுக்க போகிறோம். விடு விடு. சாப்பாடு வந்து காலையில், ஏன்னா 2 பிறந்தநாள் சொல்லி நாங்கள் கொடுக்கவே முடியல எங்களால். ஏன்னா அதுக்குன்னு அது எங்களால் பண்ண தெரியலையே, பண்ண முடியலையே என்னன்னு தெரில.
போன மொத பிறந்த நாளுக்கு வந்து ஐஃபோனுக்கு அலைஞ்சோம். அதுக்கடுத்த ரெண்டாவது பிறந்த நாளுக்கு காருக்கு அலைஞ்சோம். ஸோ
இந்த வருஷம் பிறந்த நாளுக்கு வீட்டுக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். எல்லாமே வரிசையா வந்துட்டு இருக்கு. ஸோ வந்து இந்த தடவை எப்படியாவது சாப்பாடு கொடுக்கணும் ஒரு ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது நிறைய இடத்துல வந்து நிறைய பேர் இருப்பாங்க.
வீட்டிலேயே செஞ்சு இப்போ தம்பி கையால ஒரு 10 பேர் கொடுத்து மிச்சப்படி நம்ம மிச்சது எல்லாமே நம்ம அவன் பேர் சொல்லி நம்ம கொடுத்துக்கலாம்னு வச்சோம்.
முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு கொடுக்கணும்னு வச்சிருக்கோம்.
ஆமா, ரெண்டு பையங்களோட சார்பாகவும் கொடுத்துருவோம் அப்படின்ட்டு வச்சிருக்கோம்.
ஆமாம், கொடுப்போம். ஆமாம், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக போடுவோம். நாளைக்கு ஒரு தரமான ஒரு வீடியோ போடுறோம், மறக்காமல் பாருங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை உங்களுடைய எல்ஏ கப்பிள்ஸ் லெக்சர். பாய்.